வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை கடந்து போய்கிட்டு இருக்காங்க இல்லையா இந்த சகோதர சகோதரிகள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு அலாரம் அடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு, அதோட இப்பதான் வந்திருக்காரு. நல்லா உரிச்சு வச்ச கோழி மாதிரி வர்றாரு, நல்லா தக தக தகன்னு. அதாவது அவர் கேக்குறாரு, மோடி வந்தாரா, வெள்ளம் வந்துச்சே அவர் வந்தாரா? நான் என்ன கேக்குறேன், பக்கத்துல இருக்கீங்க, வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து எங்க கால் அழுக்காயிரம் சொல்லி 4 தெரு தாண்டி போய் பாக்குறீங்க, நீங்க வந்து பாக்கல, ஆனா டெல்லியில இருக்க இங்க பாக்கணும்னு என்ன? ஒரு அம்மா பாத்தீங்கன்னா கரூர்ல எதுக்கு அழுவுதுன்னே தெரியல, அந்த அம்மா அழுவுது. அங்க இருக்க யாருமே அந்த அம்மாவோட அழுகையை நம்பல. செந்தில் பாலாஜி கூட சேர்ந்து ஓட்டு போட வச்சு ஒரு எம்பி ஆனாங்க. அதோட 5 வருஷத்துக்கு அங்க போன மக்கள் எல்லாம் ஏன் வரீங்கன்னு துரத்தி அனுப்புறாங்க. ஒரே ஒரு கரூர் தொகுதியில மட்டும் அப்படி கிடையாது. தமிழகத்துல இன்னைக்கு திமுக எங்கெல்லாம் போயிட்டு இருக்கோ அங்க எல்லாமே மக்கள் நிராகரிக்கிறாங்க. எங்க பகுதிகளில் வராதீங்க, எங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வரல, ஆனா அவருடைய சார்பில் மண்டல அளவுல வட்ட அளவுல எங்க நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே முழங்கால் அளவு தண்ணியில போய் நாங்க மக்களை சந்திச்சிருக்கோம், எங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 109வது வார்டுல கடந்த முறை பாத்தீங்கன்னா இந்த மாமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு போட்டியிட்டு மக்களை தெரு தெருவா போய் சந்திச்சோம். மக்கள் வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துற விதமா 3வது இடத்தை கொடுத்தாங்க. ஆனா முதல் இடம் வந்திருந்தா நீங்க எழுதி வச்சிருந்திருக்கோங்க, இந்த மாமன்றம் தான் சென்னையிலே மிகச்சிறந்த மாமன்றமா நான் செஞ்சிருப்பேன். ஆனா அந்த வாய்ப்பை இந்த மாமன்றம் தவற விட்டுடுச்சு. இருந்தாலும் என்னுடைய முயற்சியில இந்த மாமன்றத்துக்கு என்ன உதவிகள் என்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதை நான் இன்னைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்முடைய வேட்பாளர் இருக்காரு இல்லையா, வேட்பாளர், அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் ஒரு படித்தவர், வழக்கறிஞர், மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே வந்து இந்த பாஜக அப்படின்ற ஒரு கட்சியில 24 வருஷமா பயணிச்சிட்டு இருக்க ஒருத்தர். அவர் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள் பாத்தீங்கன்னா ஏராளமானது. ஏன் அவருக்கு இந்த ஒரு உத்வேகம் இதெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்திருக்கக்கூடிய கட்சியுடைய பின்புலம் அந்த மாதிரி. அதாவது இன்னைக்கு வந்து தந்தி டிவில ஒரு விஷயம் ஒண்ணு பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ஆர்டிஐல வந்து அடிக்கடி எல்லாமே போடுவாங்க இல்லையா, இந்த விஷயம் தெரிஞ்சுக்க அந்த விஷயம் தெரிஞ்சுக்க, அந்த மாதிரி பாரத பிரதமரை கலங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு யாரோ ஒரு அறிவாளி பண்ணியிருக்காரு, அவருடைய உணவுக்கான செலவு என்னென்ன அப்படின்னு கேட்டு. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த 10 வருஷத்துல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உணவுக்காக அரசாங்க பணத்துல இருந்து ஒரே ஒரு ரூபாய் கூட எடுக்கல.
ஒரு ரூபாய் கூட எடுக்காத ஒரு பாரத பிரதமர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். எங்க கிடைப்பாங்க இந்த மாதிரி ஒரு பிரதமர்? எங்க கிடைப்பாங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவிலையும் அதிமுகவிலையும் போட்டி போட்டுக்கிட்டு கட்சிக்கு செலவு பண்றதுக்கு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த கட்சியில நிறைய எம்பிக்கு தகுதியான நபர்கள் எங்க கிட்ட பணம் இல்ல போட்டி போடுறதுக்கு, செலவு பண்றதுக்கு, மக்களுக்கு இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்குற இடத்துல நாங்க இல்ல, எங்க தேவைகளை செஞ்சு அதுக்காக தான் நாங்க இருக்கோம்னு சொல்லி நிறைய பேர் தகுதியான நபர்கள் காத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு சேவை செய்ய. ஆக இந்த 5 வருஷத்துக்கு கழிச்சு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது, அந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விடாதீங்க. அதே மாதிரி தயாநிதி மாறன் அவர்கள் சொல்றாங்க, மோடிக்கு வந்து தமிழ் கத்துக்கணும் தமிழ் கத்துக்கணும்னு ஆசை, அவருக்கு வருத்தமா. ஆமா, அவருக்கு தமிழ் மேல அவ்வளவு மரியாதை. உலக நாடுகள் உலக அரங்குல போய் தமிழை பத்தி பேசுறாரு, அதனால அவர் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு, அதனால அவர் தமிழ் மொழி கத்துக்க முடியலையேன்னு வருத்தப்படுறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றீங்க, துண்டு சீட்டெல்லாம் தப்பு தப்பா படிக்கிறீங்க. சரி, பார்க்காம தான் நீங்க அப்படி சொல்றீங்கன்னு பார்த்தா பார்த்து படிக்கும் போதும் இதுதான் பண்றீங்க. மோடி வந்து தமிழ்நாட்டுல வடையா சுட்டுட்டு போனார். சரி, மோடியாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு வடை சுட்டு கொடுத்தாரு. மோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு வடை சுட்டு கொடுத்தாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த வடையும் திருடி கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சுக்கிறீங்க. அந்த வடையை திருடி போய் உங்க வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிறீங்க. இததான் நாங்க ஒழிப்போம்னு சொல்றோம். ஊழல் ஊழல் ஊழல். இன்னைக்கு ஊழல் எதுல இல்ல? திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஊழல் தான். பெண்களோட சுயமரியாதையோட விளையாடி இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்க விந்தியா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யாரும் அடுத்த ஜெயலலிதா காதுல போய் ஓதிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த என்ன பண்ணுது, பிரச்சார பேர்ல வாய்க்கு வந்ததெல்லாம் தக்கிட்டு போகுது. அப்படி பேசும்போது பாஜக விமர்சிக்கக்கூடிய விந்தியா அவர்கள், நீங்க ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு பெண்ணா இருக்கும், கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களையும் மதித்து பேசினாலும் நீங்க ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு பேச்சாளர். அதை மறந்து கட்சி இருக்கு, கூட்டணி இருக்கு, அதே பாமக ஒரு நாள் முன்னாடி போய் அதிமுகவோட கூட்டணி வச்சுதான் என்ன பேசியிருப்பீங்க? பாமக தான் உலகத்திலே சிறந்த கட்சி அப்படின்னு சொல்லிருப்பீங்க. ஆமா தானே? ஆமா தானே? இன்னைக்கு தமிழகத்துல நடக்காத சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்ன இருக்கு? என்ன இருக்கு? சகோதரர்கள் எல்லாம் பேசினாங்க சாராயத்தை பத்தி. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் ஒரு படி தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்றது நம்மளுக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியாம நம்ம குழந்தைகளும் நம்மளுடைய இளைய தலைமுறைகளும் கெட்டு போயிட்டாங்க, கெட்டு போயிட்டு இருக்காங்க. 11 வயசு பையன் ஒரு சின்ன மாத்திரை எடுத்து வாயில போட்டுக்கிறான். அவனுக்கு அது ஒரு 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 அலாதி இன்பம், அதுல போய் கெட்டு போயிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஊழல், அப்புறம் வந்து இந்த சாராயம், அதே மாதிரி கொலை கொள்ளை, இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு திமுக சொல்லுது நாங்க தான் வந்து சிறந்த கட்சி அப்படின்னு அப்பட்டமா சொல்றாருங்க. முன்னேற்ற என்ன சொல்றாரு தெரியுமா? இந்தியாவை மீட்டெடுக்க வாக்களிப்பீங்கப்பா. உங்ககிட்ட இருந்து தமிழ்நாட்டை எப்படி நாங்க காப்பாற்ற போறோம்னு தெரியல, தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்ற போறோம்னு தெரியல. லட்சத்தீவு ஆல்ரெடி நீங்க தாரவாத்து கொடுத்துட்டீங்க, அதை எப்படி நாங்க மீட்டெடுக்க போறோம்னு தெரியல. இதுல இந்தியாவை மீட்டெடுக்க வாக்களிப்பீன்னு சொல்றீங்க. எந்த தைரியத்துல மக்கள்கிட்ட நீங்க இந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்றது உங்களுடைய மனசாட்சியை நீங்களே கேட்டு பாருங்க. அதே மாதிரி நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை போய் நம்ம என்ன வேணா வாக்குறுதி கொடுத்து நம்ம வந்து ஏமாத்திடலாம். இன்னைக்கு வந்து சொல்ற தயாநிதி மாறன், நாங்க வந்து சிலிண்டருக்கு 100 ரூபாய் கம்மி பண்றோம், 500 ரூபாய் கம்மி பண்றோம், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோம், டோல்கேட் எடுத்துக்கொண்டு ஆல்ரெடி நீங்க சொன்ன திமுக வாக்குறுதியில 100 ரூபாய் உங்களுக்கு துப்பு இல்லை, 100 ரூபாய் உங்களுக்கு துப்பு இல்லை, பெட்ரோல் உங்களால முடியல. நீங்க இப்ப வந்து வாக்குறுதி கொடுக்குற இந்தியாவில் அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய், தமிழ்நாடு பெண்கள் காசு கொடுத்தது பத்தாது, இந்தியாவில் மொத்த பெண்கள் காசு கொடுத்துட்டாங்க.